Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். ஆடி மாதம் மூன்றாவது வார வெள்ளிக்கிழமை பூஜையில் தான் என்னுடைய விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி என்னுடைய வேலைகள் வந்து ஆரம்பித்தேன். நைட்டே வந்து கிச்சன்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதில் வந்து பச்சரிசி மாவால் வந்து கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். காலையிலே எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் அழகாக வந்து அடுப்புக்கு வந்து வச்சு விட்டுட்டேன். எப்பொழுதும் போல் பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே மஞ்சள் குங்குமம் மட்டும்தான் வைப்பேன். நேற்று ம பச்சரிசி நல்லா அரைச்சி கோலங்கள் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து விட்டால் ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அடுப்பே வந்து நிறைஞ்சி போயிருந்த மாதிரி ஒரு மங்களகரமான ஃபீல் வந்து வந்து அடுப்புக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்தது. அதன் பிறகு அடுப்பில் கிச்சன் வேலைகள்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கோலம் போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் இன்றைக்கி மாவிலை வந்து தோரணம்லாம் பழசாக போயிடுச்சு. நிலைவாசலை கட்டியிருக்கிறதா ரொம்ப நாளாச்சு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த மாவிலை தோரணம்லாம் கட்டி. சரி அதையுமே இன்றைக்கி மாற்றி விடலாம் அப்படின்னு நேற்றே வந்து பார்த்திங்கன்னா போய் மாவிலையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய மரமாக இருக்குது. அதுலேருந்து வந்து எவ்வளோ வேணுமாலும் எடுத்துக்கலாம். காலை நேரத்தில் கொஞ்சம் போய் அதில் வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த பொடி எறும்பு நிறையா வந்து அந்த இலையிலலாம் வந்து இருக்கும். ஏன்னா பூவுமே விட்டுருக்கு, நிறையா பிஞ்சு பூக்கள்லாம் இருக்குமா. அதனால் வந்து காலையில் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால் நேற்று ஈவினிங்கே வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். ஒரு கவரில் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பானையில் வந்து நிறைய நல்லா மஞ்சள்லாம் கொட்டி அதில் வந்து அந்த மாவிலை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து போட்டு அலசி நல்லா விட்டுட்டேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோலம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன் வாசலில். நைட்டு வந்து நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. நினச்சேன் காலையில் கோலம் போட முடியுமோ என்னமோன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஒரு ரெண்டு மூணு மணியை போலலாம் நல்லா மழை வந்து விட்டுருச்சு. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா கோலம் வந்து போட்டிருக்க முடியாது. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு முக்கோணம், அந்த சக்கரம் வச்ச ஒரு கோலம் தான் இன்றைக்கி வந்து போட்டேன். பொதுவாக இந்த நம்ம வீட்டு வாசலில் இந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள்லாம் வந்து தாமரை கோலங்கள் இல்லைன்னா வந்து இந்த மாதிரி முக்கோணம் போட்டு இந்த ஆறு முக்கோணம் போட்டு வைப்போம்ல, சரவண பவன் இந்த கோணம் விட்டு வைப்போம் இல்லையா, அருங்கோணம் கோலம், அந்த மாதிரி கோலங்கள்லாம் போடுறது ரொம்ப ஒரு வீட்டுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. சிக்கு கோலத்தை வந்து நம்ம போடுறது வந்து இந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள் மங்களகரமான நாட்களில் வந்து சிக்கு கோலத்தை வந்து போடுறது கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
காலையில் வந்து தம்பியுமே முழிச்சிட்டான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சிடலாம், எழுந்திரிச்சி கொஞ்சம் வேலைகள்லாம் சீக்கிரமே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நைட்டு படுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. ஆனால் காலையில் எழுந்திரிக்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நாலரை மணி போல் தான் எழுந்திரிச்சேன். இதுலேயும் தம்பி நாலரை மணிக்கு எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கெலாம் வெளியில் வந்துட்டேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா முழிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்கள வந்து சமாதானப்படுத்திட்டு வந்து கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் ஆயிடுச்சு. தம்பி முழிக்கலைன்னா வந்து கடகடன்னு எல்லா வேலையுமே பார்த்து விட்டுருவேன். அவங்க எழுந்திரிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான். அவங்கள வந்து சமாளிச்சுட்டு சமாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். அப்புறம் அவங்கள சமாளித்து விட்டுட்டு தான் வந்து நான் என்னுடைய வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி இன்னைக்கு காலையில் தம்பி வந்து முழிச்சிட்டான். அப்புறம் வந்து கோலம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மஞ்சள் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா வாசல்லாம் வச்சு விட்டுட்டு அந்த கலர் பொடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் வித் இந்த ரெட் கலர் மாதிரி இருக்கும். அது வந்து நல்லா அந்த கோலம் போட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் நம்ம எப்படி வச்சோம்னா அந்த ஒரு பாசிட்டிவான கொடுக்குற மாதிரியே அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அதனால் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி வச்சு அழகாக வந்து கோலம் வந்து போட்டு விட்டேன். காலை நேரத்தில் வந்து எழுந்திரிச்சு இந்த மாதிரியான குனிஞ்சி நிமிர்ந்து நம்ம அந்த வேலைகள்லாம் பார்க்கும்பொழுது இந்த பேக் பெயின்லாம் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சரியாக போயிடும். எனக்கு சில நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போனேன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பேன். ஏன்னா அம்மா எல்லா வேலையுமே பார்த்துருவாங்க அப்படிங்கிற பொழுது நமக்கு அங்கே பார்க்க வேலை இல்லை அப்படியே அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா அந்த முதுகு வலிலாம் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும் இந்த குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம வந்து வேலை பார்க்காத பொழுது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொட்டீன் ஒர்க்கை நம்ம எல்லா வேலைகளையுமே பார்க்கும்பொழுது அந்த பேக் பெயின்லாம் வந்து வர்றது கிடையாது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து உடம்பு வளைச்சி நெளிச்சு நல்லா வேலை பார்த்தோம்னா நம்ம வந்து உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உண்மையாக இல்லையானுங்கிறது வந்து கமெண்டில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு மாவிலை தோரணம் வந்து வாசலுக்கு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த பானையில் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறையா போட்டு தான் வந்து அலசி நல்லா விட்டுட்டு இந்த நூல் கட்டி, பொதுவாக வந்து நம்ம அந்த மாவிலை தோரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் அந்த இலை அந்த நுனி காம்பு இருக்கு இல்லையா, அதை மடக்கி விட்டு அப்புறம் தான் வந்து நூலில் வந்து கோர்த்து வந்து நிலைவாசலில் வந்து கட்டுவோம். அந்த மாதிரி வந்து கட்டக்கூடாது. நான் முன்னாடியுமே அப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பெரியவங்க வந்து சொன்னாங்க அந்த மாதிரி கட்டக்கூடாதுமான்னு. யார் நல்ல விஷயம் சொன்னாலும் அதை நம்ம கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா. ஏன்னு சொல்கிறேன்னா அந்த நுனி காம்பு இருக்கு இல்லையா, அந்த காம்புலேருந்து அந்த இலை நுனி பகுதி வரையும் பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி தாய் மகாலட்சுமி வந்து வாசம் செல் செய்கிறதா வந்து சொல்லுவாங்க. அதனால அது வந்து நம்ம வந்து மடக்கியோ, சில பேர் மடக்கும் பொழுதுலாம் பார்த்திங்கன்னா அந்த டப்புன்னு வந்து உடஞ்சிரும். அந்த கார்னரில் வந்து மடக்கும் பொழுது உடஞ்சிரும். அந்த மாதிரி நம்ம வந்து எந்த அந்த மடக்கி வந்து போட்டு நம்ம மாவிலை தோரணம் வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. முழுமையாக அந்த காம்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த காம்பில் அழகாக வந்து கயிறை கட்டி அது முழுதுமே வந்து நம்ம வீட்டு நிலைவாசலில் வந்து படுற மாதிரி வந்து நம்ம வச்சு கட்டணும். அப்படி கட்டினோம்னா ரொம்ப அந்த மகாலட்சுமி தாயோட அருள் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து நான் வந்து மாவிலை தோரணம் கட்டும் பொழுது அது வந்து மடக்கி வந்து கட்டுறதே கிடையாது. நமக்கு வேலையுமே மிச்சமாகும். அதை வந்து மடக்கிக்கிட்டு ஒவ்வொரு நூலாக கோர்த்து நம்ம வந்து வேலை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து அந்த காம்புலையே பூ கட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரியே கட்டி நல்லா நீளமாக வந்து இந்த பதினாறு இலைகள் வச்சு நம்ம வந்து நிலைவாசல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வேலையுமே வந்து கொஞ்சம் மிச்சமாகும். பதினாறு இலைகள் வந்து எட்டு மகாலட்சுமி இந்த கரங்கள் இரண்டையும் சேர்த்து பார்த்திங்கன்னா அந்த பதினாறு அஷ்ட லட்சுமிகளையும் குறிக்கிற மாதிரி நமக்கு வந்து அந்த மாவிலை தோரணம் என்றைக்கு வந்து பதினாறுங்கிற முறையில் வந்து கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையுமே வந்து கட்டி விட்டுட்டு நிலைவாசல் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வந்து பூசி விட்டுட்டு பச்சரிசி வந்து கொஞ்சம் இருந்தது கிச்சனுக்கு போட்டது போக மிச்சம் இருந்தது. அதையுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் நல்லா கோலம் வந்து போட்டு விட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டுட்டு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மங்களகரமாக இருந்தது. நிலைவாசலை வந்து பார்க்கும் பொழுது மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தாண்டி தானே நம்ம வீட்டுக்குள்ளே வருவோம், ஒரு வேலைகள் பார்ப்போம் அப்படிங்கிறபோது வீட்டுக்குள்ளே வர நேரமெல்லாம் அந்த மஞ்சள் குங்குமம் அழகாக அந்த நிலைவாசலை வச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி மூணாவது வெள்ளிங்கிறதுனால கொஞ்சம் பூஜைகள் ப அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு அன்றைக்கி படையல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடை வெள்ளி தான் எப்பொழுதுமே பழங்கள் எல்லாமே வச்சு வந்து படைப்பேன். இருந்தாலும் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பானையில் வந்து பொங்கல்லாம் வச்சு அழகான முறையில் வந்து இன்றைக்கி வந்து என்னுடைய ஆடி மூணாவது வார வெள்ளி பூஜை வேலைகள் வந்து பொங்கல் வச்சு செ செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக வந்து செஞ்சேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ட்ரன்ஸில் உள்ள அந்த மாவிலை தோரணம் அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டி விட்டுட்டேன். அந்த விநாயகர் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அது கீழே வந்து பார்த்திங்கன்னா மாவிலை தோரணம் கட்டி விட்டு அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு அப்புறம் பூஜை அறைக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சு விட்டுட்டேன். இப்போ மாவிலை தோரணம் கட்டி இன்றைக்கி பொங்கல் வந்து வச்சு நான் அந்த சொ சொல்லுவேன் இல்லையா, கோவில் சீதாளம்மன் கோவில்னு சொல்லிட்டு சொல்லுவேன் இல்லையா, அங்கே தான் வந்து கொண்டுட்டு போய் எல்லாருக்குமே வந்து கொடுத்தேன். கொடுக்கும்போது மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பொங்கல் வந்து கொடுக்கும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து எல்லாமே நீங்கி சந்தோஷமான ஒரு இந்த பொங்கல் மாதிரியான இனிப்பான நம்மளுக்கு வந்து லைஃப் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு தான் அன்றைக்கி வந்து பொங்கல் வந்து வச்சு விட்டேன். அதன் பிறகு கோவிலுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த செவ்வரளி எப்பொழுதும் கட்டுறது தான், அதையுமே கட்டி வந்து வச்சுட்டேன் கோவிலுக்கு. கொஞ்சம் பூவுமே எக்ஸ்ட்ரா வந்து வாங்கிப்பேன். இருந்தாலும் நம்ம கையால் வந்து கட்டி நம்ம கோயிலில் கொண்டுட்டு போய் நம்மளுடைய வேண்டுதல் செய்யும் பொழுது, நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது நம்மளுடைய கையால் கட்டி அந்த பூ வந்து கொண்டு போய் அம்மனுக்கு சாத்துறது ரொம்ப ரொம்ப நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் எப்பொழுதுமே நான் கோவிலுக்கு போகும்போது என்னுடைய கையால் தான் வந்து பூ வந்து கட்டி கொண்டுட்டு போய் வந்து சாமிக்கு வந்து கொடுப்பேன். அதன் பிறகு பூலாம் கட்டி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கிச்சன் சாரி சாமி பூஜை ரூமுக்கு வந்து தீபம்லாம் அழகாக ஏற்றி வச்சுட்டு ஊதுபத்தி வந்து காட்டி விட்டுட்டேன்.
ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமான நாளாக வந்து இந்த ஆடி மூணாவது வெள்ளி வந்து எனக்கு வந்து அமைஞ்சிச்சு. அதன் பிறகு சாம்பிராணி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா கொ கொட்டங்காஞ்சி எடுத்து அதை வந்து நல்லா நெருப்பு வந்து பூட்டிக்கிட்டேன். சாம்பிராணி தூபம் வந்து காட்ட ஆரம்பிச்சுட்டுட்டேன் பூஜை முழுதுமே. இன்றைக்கி கேமரா எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தான் வந்து எடுத்தாங்க. ஏன்னா டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சமைக்கணும், இனி பாப்பாக்கெலாம் சமைக்கணும், அப்புறம் அவங்கள ஸ்கூல் கிளப்பணும், அப்புறம் ஸ்கூ இது கோவிலுக்கெலாம் போகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருந்ததுனால கேமரா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க தான் வந்து எடுத்துருந்தாங்க. வீடு முழுதுமே பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம் வந்து போட்டு விட்டுட்டேன். அப்படியே நிலைவாசலுக்கும் பார்த்திங்கன்னா அழகாக வந்து சாம்பிராணி தூபம் வந்து காட்டி விட்டுட்டு என்னுடைய குலதெய்வத்தை வந்து வேண்டி மகாலட்சுமி தாயையும் வேண்டிக்கிட்டு எப்பொழுதுமே நிறைஞ்ச செல்வம் என் வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டி அந்த சாம்பிராணி தூபம் எல்லாமே காட்டி விட்டுட்டேன். நிலைவாசலை பார்க்கும் பொழுதே உங்களுக்கே தெரியுது இல்லையா, ஒரு மங்களகரமான ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சின்ன வீடாக இருந்தாலும் சரி, ஒரு குடிசையானாலும் சரி, அழகாக அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து நிலைவாசலில் வச்சு நம்ம வந்து மாவிலை தோரணமாக இருக்கட்டும், வேப்பிலை தோரணமாக இருக்கட்டும் நல்லா க கட்டி விட்டுட்டு காலை நேரத்தில் தீபம் வச்சு மங்களகரமாக நம்மளுடைய நாளை வந்து தொடங்குங்க. ரொம்ப நல்லா மனசுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அதன் பிறகு நிலவாசலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீப ஆராதனைலாம் காட்டி விட்டுட்டேன். நிலவாசலை எப்பொழுதுமே நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நமக்கு தேவைகள் எதுவோ நம்மளுடைய ஆசைகள் எதுவோ எல்லாத்தையுமே வந்து கேட்டோம்னா உடனே வந்து நடத்தி கொடுப்பாங்க. லைஃப்பில் ஒரு விஷயம் நம்ம செய்கிறதுனால நமக்கு நல்லது கொ மட்டுமே கொண்டுட்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிற பொழுது அந்த விஷயத்தை வந்து செய்கிறதுக்காக நம்மளை கொஞ்சம் மாற்றிக்கிறதுல தப்பில்லையே இல்லையா, அப்படி தான் நான் வந்து நினைப்பேன். கொஞ்சம் அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்க சிரமப்பட்டாலும் நம்ம லைஃப் வந்து நல்லாயிருக்கும், நம்மளோட வேண்டுதல்கள்லாம் நடக்கும், பாசிட்டிவான ஒரு லைஃப் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பொழுது கொஞ்சம் அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை வந்து தொடங்குங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். நல் அந்த நாள் முழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு மங்களகரமான நாளாக தான் வந்து அமையும். ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி தெரியும் நமக்கு. அந்த நாள் முழுதுமே பார்த்திங்கன்னா ஏதோ ரொம்ப நாள் வாழ்ந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம வேலைகளை வந்து பார்க்கும் பொழுது ஏதோ இப்போ ரெண்டு நாள் வாழ்கிற வாழ்க்கை அந்த ஒரு நாள்லேயே வந்து நாள் வந்து ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகள் எல்லாமே வந்து பார்க்குறோம் இல்லையா. அப்படிங்கிற பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு நல்லாயிருக்கும். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப ஒரு ஆகிர ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வே நாள்னு பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம வந்து செய்யக்கூடிய வேலைகள் தான் நான் வந்து சொல்லுவேன். அதன் பிறகு பூஜை வேலைகள்லாம் எல்லாமே முடிச்சுட்டு கடகடன்னு வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி லெமன் சோறு வச்சு பார்த்திங்கன்னா கேரட் வந்து பொரியல் வந்து பண்ணியிருந்தேன். அதன் கூட காலை டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி விட்டுட்டு நிலக்கடலை போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தே கா தேங்காய் சட்னி தான் வந்து வச்சு விட்டேன். வச்சு தாளித்து விட்டுட்டு காலை சமையல் எல்லாமே வந்து முடிச்சு விட்டுட்டேன். காலை சமையல் இன்றைக்கி செய்கிறதெல்லாம் வந்து எடுக்கலை, கொஞ்சம் டைம் ஆனதுனால. இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய